என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை வாட்ஸ்அப் நம்ம என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை செய்வோம். கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அந்த சக்தியின் மூலம் பல நோய்களை தீர்த்திருக்கு, பல பிரச்சனைகளை தீர்த்திருக்கு, பலருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கிறாரு. உண்மையிலே நீங்களும் நம்முடைய கூட்டு பிரார்த்தனையில் பங்கு பெற வேண்டும் என்று தாழ்மையோடு அழைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு இறைவனோட அருமை எப்போ தெரியும்னா, நம்ம ஒரு ஆபத்தில் மாட்டியிருக்கிறோம். அந்த ஆபத்தில் இருக்கும்போது மனிதர்களால் உதவி செய்ய முடியாது. இறைவனால் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கும்போது தான் இறைவனை நாம் உணரவே முடியும். ஆனாலும் அந்த ஆபத்தான சூழ்நிலையில் கூட நாம் இறைவனை முழுமையாக நம்பி அவர் பாதத்தில் சரணாகதி அடையும் போது அதனுடைய வெளிப்பாடு மிக அற்புதமாக இருக்கும். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாம் என்ன பண்ணுவோம்னா, நம்மளை நம்ம முயற்சி பண்ணுவோம். நாம் இதுலேருந்து வெளியே வந்துடலாம், அதுக்கான முயற்சியை நிறைய எடுத்து தோல்வி அடைஞ்சு கடைசியாக தான் நம்ம இறைவனையே பார்க்க வருவோம், நம்மளால் முடிஞ்ச உதவிகளை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்லையே நம்ம பிரச்சனை வந்துடுச்சா முதல்ல இவர் பாதத்தை இறுக்கமாக பிடிச்சி கொள்ளுங்கள். குருநாதரோட பாதத்தை இறுக்க பிடிச்சி கொள்ளுங்கள். குருநாதர் உங்களை வெளியே கொண்டு வந்துடுவார். நம்முடைய சத்குரு வெளியே கொண்டு வந்துடுவார். உண்மையிலே வெளியே கொண்டு வந்துடுவார். ஆனால் நாம் என்ன பண்ணோம்னா, எல்லா இடத்துக்கும் சுற்றி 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 கடைசியாக தான் இவர்கிட்ட வரோம். அதுக்கு காரணம் என்னென்னா, இவரை நம்ம நம்ப மாட்டோம். பாபாவை அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டோம். உண்மையிலே பாபாவை நம்ம நம்ப மாட்டோம். ஆரம்பத்திலே நம்பி இருந்தோன்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் நம்ம மனிதனாச்சே, நாம் எப்படி நம்புவோம்? நல்லதை நம்ப மாட்டோம்ல. அப்படி தான் இவரை முதல்ல நம்ப மாட்டோம், அப்புறமா தான் நம்புவோம். பிரச்சனையெல்லாம் முத்தி போனோன்னு தான் நம்புவோம். ஆனால் காப்பாற்றி கொடுப்பார், அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த பிரச்சனை வேதனை நம்ம அனுபவிக்கணும்ல. ஒரு ஆபத்தான சூழ்நிலையில நாம் சத்குருவை நெருங்கும் போது எப்படி வெளியே கொண்டு வருவார்? ஒரு கதையின் மூலம் நாம் இதை தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஏன்னா கதை சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்கள் மனசுக்கு புரியும், எளிமையாக புரியும். ஒரு தந்தை, அவர் மெடிக்கல் ஷாப் வச்சுருப்பார். அவர் பாபா மேலே அவ்வளோ தீவிரமான பக்தி. நாம் சாப்பிட்றது காலையில் எழுந்தோடனே அவருக்கு வெ ஒரு தண்ணி, எப்பயும் நான் சொல்லலை, ஒரு தண்ணியும் அவர் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொருளும் வைப்பேன். பூ கிடச்சா பூ வாங்கி வைப்பார் கடையை ஓப்பன் பண்ணும்போது. அதை பண்ணிட்டு தான் அப்புறம் எல்லாமே பண்ணுவார். அதே போல் ரெண்டு நாணயத்தை போட்டு வைப்பார் அவர் முன்னாடி. கடையை திறந்தோடனே முதல்ல ரெண்டு நாணயத்தை போட்டு வைப்பார்.
ஏன்னா அது பொறுமை, நம்பிக்கை. சின்ன கிண்ணம் வச்சு நான் நாணயத்தை போட்டிருப்பார். ரொம்ப நேர்மையாக நடத்துவார் அந்த கடையை, அந்த மெடிக்கல் ஷாப்பை ரொம்ப நேர்மையாக நடத்தக்கூடியவர். அவருக்கு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பையன் இருக்கிறான். அவனுக்கு இறை நம்பிக்கை இருக்கும், ஆனால் பாபா மேலே நம்பிக்கை இருக்காது. ஏன்னா அவர் மனுஷனாக இருக்கிறாரு, இவர் அப்பா ஊந்து ஊந்து கும்பிட்றாரு. அந்த இள இளமையான பருவம் இல்லை, மற்ற தெய்வங்களை கூட ரொம்ப ஈடுபாடோட கும்பிட மாட்டார். ஆனால் கும்பிடணுன்னு தோணும், ஆனால் பாபாவை கும்பிடணுன்னே தோணாது. ஏன்னா ஒரு மனுஷனை கும்பிட்டுங்கிறாரு அப்பான்னு. சரி, அப்பா எதற்கு கேலி கிண்டல்லாம் பண்ணுவார், அப்பா கண்டுக்க மாட்டார். உனக்கு நேரம் வரும்போது நீ புரிஞ்சுப்படா, நான் வந்து உன் மேலே நீ பாபாவை கும்பிடுன்னு திணிக்க மாட்டேன், நான் பாபா அப்படி சொல்லவே இல்லை, நான் கும்பிட நீ கும்பிடுன்னு சொல்லாத விட்டுடுவார். ஒரு முறை என்ன பண்ணுவார், அவர் ஊருக்கு ஒரு வாரம் போக வேண்டிய சூழ்நிலை, அப்பா ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை. உடனே மகனை கூப்பிடுவார், மகனே ஒரு வாரம் நம்ம கடையை மூடி வைக்க முடியாது, நீ கடையை பார்த்துக்கோ, ஒரு வாரம் நீ இரு. ஏன்னா அவரும் வந்து அந்த மெடிக்கல் சம்மந்தமாக படிச்சுன்னு இருக்கிறாரு, அதனால் நீ பார்த்துக்கோ, நான் ஊருக்கு போயிட்டு வரேன் சொல்லுவார். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பான்னுவார். ஆனால் அவங்க அப்பா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுவார், மகனே நீ பாபாவை கும்பிட மாட்டே, பாபாவெல்லாம் நம்ப மாட்டே, ஆனால் அப்பாவை நீ நம்புறல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீ காலையில் கடை திறந்தோடனே அவருக்கு இருக்கிற பழைய தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிட்டு புது தண்ணி வச்சு அவருக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சாக்லேட்டோ இல்லை பிஸ்கெட்டோ ஏதாவது ஒன்று வை. இது நீ நம்பிக்கை இல்லாமல் வை, ஆனால் எனக்கு அப்பா மேலே நம்பிக்கை இருக்குல்ல, அப்பா செய்வாருன்னு, அதனால் எனக்காக நீ செய். அதே போல் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன், கஷ்டமான சுச்சுவேஷன் வந்ததுன்னா அவர் பாதத்தை பிடிச்சிக்கோ, கடவுள் பாபா உன்னை காப்பாற்றுவாருன்னாரு. சரிப்பா விடுப்பா, நிறைய அட்வைஸ் பண்ணாதப்பா, நீ வேறு எனக்கு பார்த்துக்கிறப்பா, நான் கடையை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ சொன்ன மாதிரியே வைக்கிறேன், போனால் போதும், பாபாவுக்கு நான் வைக்கிறேன், நான் அதில் சத்தியமாக வைக்காமலாம் இருக்க மாட்டேன், நீ தைரியமாக போயிட்டு வாப்பான்னு சொல்லுவார். இவங்க அப்பாவும் ஊருக்கு கிளம்பிடுவார். இவனும் வருவான் வருவான் பாபா கடையில் வா அந்த முன்னாடி வச்சுருப்பார், போவார். வேண்டாம் வெறுப்பா, ஏன் இவருக்கெல்லாம் வைக்கணுமா, அப்பா சொன்னார்ன்றதுக்காக தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு ஒரு தண்ணி வைப்பான், ஒரு பிஸ்கெட் வைப்பான், அதுக்கப்புறமா ரெண்டு காயின் வைப்பான். கையெல்லாம் கும்பிட மாட்டான், வந்துடுவான், வியாபாரத்தை நல்லா கவனிப்பான், அவனுக்கு வியாபாரம் நல்லா ஆகிக்கினே இருக்கும். ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சிக்கினே இருக்கும். மழை பெய்ய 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 ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா காற்று மழை பெஞ்சோடனே கரண்ட்டு கட் ஆகிடும். கரண்ட்டு கட் ஆகிடும், உட்காந்துருப்பான். சரி கடையை பூட்டிட்டு போகலாம், ஒரு மணி இது மணி ஏழு தானே ஆகுது, சரி ஏழு மணி தான் ஆகுது, மக்கள் நடமாட்டமாக இல்லை, கடையை பூட்டிட்டு போகலான்னு யோசனை பண்ணும்போது ஒரு அம்மா ஒடியாருவாங்க. வந்து ஒரு மருந்து சீட்டு காட்டுவாங்க. கரண்ட் இருக்காது சுத்தமாகவே, ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்காது. கடையில் ஒரே மெழுகுவர்த்தியை மட்டும் ஏற்றி வச்சுருப்பான். என்னம்மானோடனே குழந்தைக்கு இரும்பலாக இருக்குது, ஒரு மருந்து கொடுங்கன்னொடனே டாக்டர் சீட்டு வச்சுருக்கிறீங்களா, இருக்குன்னொடனே எடுத்து காட்டுவோம். இவன் இருமல் பார்த்துட்டு போவான், அந்த இதுலேருந்து எடுத்துன்னு வந்துடுவான். அவங்க அந்த ம மருந்து சிரப்பு எங்கெங்கே வைப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்ல, நேராக போய் எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்துருவான். இதை மூணு வேளை இப்போ போனோடனே ஒரு மூடியில் கொடுத்துருங்கப்பா, ஒரு வேளை கொடுங்க, குழந்தைக்கு கொஞ்சம் டென் எம்எல் மட்டும் கொடுங்க, ரொம்பலாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி கொடுப்பான். டாக்டர் அதான் எழுதியிருக்கிறாரு, ஆனால் பத்துக்கு மேலெலாம் கொடுக்காதீங்க, குழந்தைன்னும் போது நிறையா குடிக்கக்கூடாது சொல்லி கொடுத்துருவான். அந்த அம்மா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், கரண்ட்டு வந்துடும், மழையை விட்டுடும், கரண்ட்டு வந்துடும். சரி நம்ம எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு போகலான்னு எடுத்து அடுக்கலான்னு போகும்போது அவனுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கும், தூக்கி வாரி போடும். என்ன விஷயம்னா, இந்த கரண்ட் இருக்கும்போது கரண்ட் இல்லாத போது என்ன பண்ணார், ஒரு எலி மருந்து டப்பா பாட்டில், அதை என்ன பண்ணார், அடிக்கின்னு இருப்பான் லைனாக. கரண்ட்டு கட் ஆயினோடனே ஐயோ கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னு டேபிள் மேலே வச்சுருக்க ஒரு எலி மருந்து மட்டும் இருக்க தூக்கி அந்த இரும்பு மருந்தோடு வச்சுருவான், இரும்பல் மருந்தோடு வச்சுருவான். அப்புறமா எடுத்து அடிக்கலாம், இதுக்கப்புறம் யார் வர போகிறாங்கன்ற நினப்பில் இரும்பல் மருந்து பக்கத்துலேயே வச்சுருவான். இரும்பல் கையை கேட்டுற தூரத்தில் அந்த ரேக்கில் வச்சுருவான். இந்த அம்மா வந்து கேட்டாங்கல்ல, அந்த சூழ்நிலையில் இவன் மறந்து அந்த இருட்டில் தெரியாமல் இங்கன்னா இரும்பு இரும்பல் மருந்து தான் இருக்குன்ற அதை பார்க்காம கூட எடுத்து கையில் கொடுத்துருவான். இந்த கரண்ட்டு வந்தோடனே பார்த்தோன்னே தூக்கி வாரி போடும். ஐயோ ஒரு குழந்தைக்கு போய் நம்ம அந்த எலி மருந்து கொடுத்துட்டோமே, அந்த அம்மா ஊற்றுனா என்ன ஆகும், அந்த அம்மா முகத்தை கூட பார்க்கல, இல்லை நம்ம நேரடியாக கூட போய் பார்க்கலாமே, யாரை தேடி கண்டுபிடிக்கலாமே சொல்லி தூக்கி வாரி போடும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அவன் வடவடத்து போயிடுவான். நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி அப்படியே கீழே குனிஞ்சு அழுவும் போது மேலே எழுந்து பார்த்தா பாபா உட்காந்து இவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே அப்போ தான் பாபா அவன் பார்ப்பான், பார்த்தோன்னே சிரிக்கிற மாதிரி இருக்கும். அப்பா சொன்னது ஞாபகம் வரும். எவ்வளோ கெட்டான நேரத்தில் அவர் பாதத்தை பிடிட்டா கண்டிப்பாக காப்பாற்றுவாருன்னு சொன்னோன்னே நேராக ஓடுவான். பாபா இது வரைக்கும் நான் உன்னை நம்பினதில்லை, கண்டிப்பாக நீ காப்பாற்றணும், ஏன்னா இது எனக்காக கூட இல்லை, நான் எனக்காக வேண்டவே இல்லை, எனக்கு சொத்து கொடு சுகம் கொடு, நான் ஒரு சின்ன தப்பு பண்ணி தெரியாத பண்ணிட்டாங்கன்னா இது அந்த எலி மருந்து தெரியாத அந்த தாய் ஊற்றுட்டாங்கன்னா குழந்தைக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வரும், உன் பாதத்தை பிடிச்சி கேட்குறேன், அந்த குழந்தைய நீ காப்பாற்றி கொடுன்னொன்னே தொட்டு கும்பிடுவான். இவனுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் வரும், இருந்தாலும் மனசில் கவலை வரும். தொட்டு கும்பிட்டுட்டு வெளியே வரும், உட்காருவான். ஒரு அம்மா வருவாங்க, ஐயா இந்த இருமல் மருந்து கொடுங்கயானோன்னா அப்போ தான் அந்த அம்மா இந்த இந்த குரலை எங்கேயோ கேட்டு இருக்கிறமே, ஏன்னா அந்த இருட்டில் அந்த அம்மாவோட முகத்தை கூட அவன் பார்த்துருக்க மாட்டான். முகத்தில் முக இது குடம் எடுத்துன்னு வந்திருப்பாங்க, அதனால் அவங்க முகம் கூட சரியாக தெரியாது, மழையில் நனையக்கூடாதுன்னு. இந்த குரலை மட்டும் ஐயா ஒரு இருமல் மருந்து குடிங்கயானோடனே டக்குன்னு அவன், அம்மா நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னாடி மருந்து வாங்கின்னு போனீங்களே இருமல் மருந்து, ஆமாய்யா உண்மையிலே எங்கெல்லாம் காசு இல்லை, நான் போகும்போது தவறி கீழே விழுந்துட்டேன், கீழே விழும்போது அந்த கையில் எடுத்துன்னு போன பாட்டில் உடஞ்சிச்சியா, நான் வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வரேன்யா, கையில் காசு இல்லையா, எனக்கு அப்புறமா வேணா நான் தரேன்யா, எனக்கு அது ஒரு இருமல் மருந்து மட்டும் ஏற்கனவே வாங்கின்னு போனேன், அந்த இருமல் மருந்து குடியான்னு சொன்னோடனே இவன் கண்ணுலேருந்து தண்ணி வரும். அந்த அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல மாட்டான். பாபாவை பார்த்து கண்ணுலேருந்து தண்ணி வரும். இறைவா, என் குருவே, என் அப்பாவே, நேராக போய் பாபா தொட்டு கும்பிட்டு எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து என்னையும் காப்பாற்றிட்ட, அந்த குழந்தையும் காப்பாற்றிட்ட சொல்லி நேராக போவான். இருமல் மருந்துக்கு அம்மா எனக்கு காசுலாம் வேண்டாம், இதை நீங்கள் எடுத்து போய் குழந்தைக்கு கொடுங்க, குழந்தை குணமாயிடும், தைரியமாக இருங்க, பாபா இந்த குழந்தைக்கு இருமலை சரி பண்ணுவார்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட சொல்லி அனுப்புவான். அப்புறம் போய் பாபாவை பார்க்கும் பாருங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா போனோன்னே பாபா பார்த்து தொடுவான் பாருங்க, அது உண்மையான தொடுதல். பாபாவை தொட்டு கும்பிட்டு, அப்பா எங்கள் அப்பா ஏன் கும்பிட்றாருலாம் எனக்கு தெரியாது, இனி எனக்கு நீ தான் அப்பா, குரு, சகல தெய்வம் நீ தான் சொல்லி சந்தோஷமாக தொட்டு கும்பிடுவான். அது உண்மையான கும்பிடு. இப்படி தான் சாய்ராம் பாபா பல பேர் வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலையில் நாம் பாபாவை நெருங்கும்போது பாபா நமக்கு மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார். இந்த அற்புதத்தை உணரும்போது தான் பாபாவை கும்பிட்றதுலேயே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எனவே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வரும்போது இறைவனை இருக்க பிடித்து கொள்ளுங்கள், உங்கள் குருநாதரை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். நீங்கள் பிடிக்கும் பிடி மிகப்பெரிய அன்பு பிடியாக இருக்க வேண்டும். அப்படி நாம் பிடிக்கும்போது அதிலிருந்து கிடைக்கிற சந்தோஷம், ஆனந்தம் எல்லையில் அடங்காதது. அந்த உணர்வுகள் மிகப்பெரிய விஷயம். உன் ஆபத்து காலத்தில் ஓடோடி வந்து நான் உதவி செய்வேன் என்று சத்குரு பலமுறை சொல்லியிருக்கிறார். எனவே நீங்களும் இறைவனோட இறைவனை பாதத்தை பிடித்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள். பாபாவோட பெருமைகளை தொடர்ந்து பேசுவோம். அப்பாவோட புகழை இந்த உலகம் முழுவதும் பரப்புவோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.